இந்த பண்டிகைகள் இப்பொழுது செயற்கையாக நடைபெறுகின்றது. அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிக்கிட்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஓடுற ஓட்டம் இருக்கிறத போடுறதுக்கு, அதை பார்க்கறதுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும். நாங்களாக இப்போ குளிக்கிற வழக்கம் கிடையாது. யாராவது ஒரு உறவினர் தான் எங்களை குளிப்பாட்டுவாங்க. வெந்நீர் எடுத்து விட்டு. குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் கொண்டாடுற வழக்கம், தனித்தனியாக கொண்டாடுகிற வழக்கம் கிடையாது. Poongaatru நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். நம்ம வாழ்க்கையில் மிக பிரபலமானதும் அதிகமாக நம்மை ஆட்கொள்வதும் பண்டிகைகள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒரு பண்டிகை வருகிறது. அதனால் நம்ம வாழ்க்கையின் பிரதான பங்கு பண்டிகைகள் வகிக்கின்றன. இந்த பண்டிகைகள் இப்பொழுது தற்காலத்தில் ஒரு ஆங்கிலத்தில் சொன்னால் ஆர்டிஃபிஷியல், செயற்கையாக நடைபெறுகின்றது. அந்த காலத்தில் மிக முக்கியமான பண்டிகைகளாக நாங்கள் கொண்டாடியது தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு. மற்ற எல்லாம் சின்ன சின்ன பண்டிகைகள் தான். ஆனால் தீபாவளியை தான் மிகப்பெரிய பண்டிகையாக குடும்பங்களில் கொண்டாடினாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, தீபாவளிக்கு 2-3 நாளைக்கு முன்னையே தாத்தா பாட்டி வந்து குழந்தைகளை கூட்டி கொண்டு போய்விடுவார்கள். நாங்கள் வச்சுக்கிடுறோம் அப்படின்னு. சில சமயம் எங்களோட எங்கள் அப்பா அம்மாவும் கூட வந்துடுவாங்க. அந்த பண்டிகையில் தாத்தா பாட்டி கூட இருப்பதற்காக வந்து விடுவார்கள். பண்டிகைன்னு சொன்னால் கொண்டாட்டம் தான், ஒரே மகிழ்ச்சி தான். இப்போ மாதிரி தனித்தனியாக 10 மணி வரைக்கும்னா வெடி போடணும், அதை அங்கே போடக்கூடாது, இங்கே போட, இந்த நிபந்தனைகள்லாம் கிடையாது. பிள்ளைகளுக்கு ஒரே கொண்டாட்டம் தான் பண்டிகையில். புது ட்ரெஸ் தாத்தா பாட்டி வாங்கி கொடுப்பாங்க, அப்பா அம்மா வாங்கி கொடுப்பாங்க. அதை வாங்கி ஒவ்வொருத்தரும் நாங்கள் எங்கள் தலாணி கடியில் வச்சுக்கிடுவோம். இது என்னுடைய ட்ரெஸ்ஸு என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஆசை. இப்போ வந்து ட்ரெஸ்ஸு வந்து எப்போ வேணாலும் வாங்கிக்கிடுறாங்க. பண்டிகைக்கு தான் வாங்குறது இல்லை, சில பேர் பண்டிகைக்கு வாங்காமல் கூட இருக்காங்க. அந்த காலத்தில் நாங்கள் குழந்தைகளாக இருக்கிற பொழுது பண்டிகைன்னா கொண்டாட்டம் தான், ஒரே சந்தோஷம். சாப்பாடு, இனிப்பு, பாயசம், இப்படி தினசரி இனிப்பு பாயசம், அந்த தாத்தாவுடைய அன்பு, இதெல்லாம் இருக்கும். அதில் முக்கியமாக இந்த வெடி மத்தாப்பு இருக்கே, இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய உயிர். என்ன செய்வாங்கன்னா போய் வாங்கிட்டு வருவாங்க பெரியவர்கள் மத்தாப்பு வெடிகளை. எல்லா பிள்ளைகளையும் உட்காத்தி வைப்பாங்க. உட்காத்தி வச்சு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மத்தாப்பில் தீப்பெட்டி மத்தாப்பு, வெடி மத்தாப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பங்கை கொடுப்பாங்க. அதில் சண்டை வரும், எனக்கு அதை ஜாஸ்தி கொடு, இவங்களை ஜாஸ்தி கொடுத்துட்டேன்னு எங்களுக்குள்ள கொஞ்சம் குழந்தைகளுக்குள்ள சமாதானம் பண்ணி எல்லாருக்கும் அந்த இதுகளை பகிர்ந்து கொடுத்துட்டா அது என்னமோ பெரிய இந்த காலத்தில் சொத்து வாங்குறோமே அந்த மாதிரி ஏதோ கிடைச்ச மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதெல்லாம் டப்பாவில் வச்சு அவரவர்கள் படுக்க வரப்போ தலைவாணி கடியில் வச்சுக்கிடுவோம், யாரும் தொற்றக்கூடாது, எங்கே ஏன் பட்டாசு. இப்போல்லாம் தீபாவளிக்கு நானே பார்க்குறேன், இந்த வயசு நேரத்தில் 6-7 மணிக்கு தான் என்னை எழுப்பி விட்றாங்க படிக்க. அப்போ 2 மணி 3 மணிக்கு எழுப்பி விட்டால் அதுதான் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த இரவில் 2 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு பண்டிகை கொண்டாடுறது என்னமோ ஒரு த்ரில்லுன்னு சொல்லுவாங்களே ஆங்கிலத்தில், அந்த மாதிரி இருக்கும். 2 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லாரையும் வரிசையாக பிள்ளைகளை உட்காத்தி வச்சு தலையில் தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அம்மாவோ தலையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒவ்வொருத்தர் தலையிலையும் வச்சு கொஞ்சம் ஏதோ அரிசியோ என்னமோ போடுவாங்க, எனக்கு அது ஞாபகம் இல்லை. எல்லாரையும் சிவமானாமோ சிவநாமோ ஏதோ ஒரு கடவுள் நாமத்தை சொல்லி சொல்லி உடனே கூட்டு போயிடுவாங்க குளிப்பாட்டுறது. ஒவ்வொருத்தரையும் நாங்களாக இப்போ குளிக்கிற வழக்கம் கிடையாது, யாராவது ஒரு உறவினர் தான் எங்களை குளிப்பாட்டுவாங்க. வெந்நீர் எடுத்து விட்டு சீயக்காயை போட்டு தேய்ச்சி நல்லா குளிப்பாட்டி வந்து முதல்ல இனிப்பை சாப்பிட்டுட்டு தான் பிறகு புது ட்ரெஸ் போடணும். ஆக அந்த இனிப்புக்காகவே காத்துக்கிட்டு கிடப்போம். வந்து குளிச்சுட்டு வந்து எல்லோரும் அந்த சாமி முன்னால் உட்கார்ந்த உடனே இனிப்பை கொடுப்பாங்க. ஜிலேபியோ மைசூர் பாகோ ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அதை சாப்பிட்ட உடனே அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிக்கிட்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஓடுற ஓட்டம் இருக்குது, அதை போடுறதுக்கு அதை பார்க்கறதுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ரூமுக்குள்ளே ஓடவும் அங்கே ஓடவும் இங்கே ஓடவும் புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்து எல்லாம் உட்காந்தா அந்த காட்சியே, அந்த பிள்ளைகள் நாங்கள் 10 பேர் 15 பேர் அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்துருக்கிற அந்த காட்சியே அற்புதமாக இருக்கும். பிறகு சாமி கும்பிட்டு பிறகு அன்னைக்கு முழுதும் விளையாட்டு இது எல்லாம் பண்டிகைன்னு சொன்னாலே அது வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னையே நம்ம அங்கே போகணும், எட்டயபுரம் போகணும், எட்டயபுரம் போகணும்னு காத்து கிடப்போம் பண்டிகைக்கு. தாத்தா பாட்டி வந்து கூட்டு போய் அப்படி பண்டிகைகள் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி பொங்கல், தமிழ் புத்தாண்டு, மற்றெல்லாம் மாதங்களில் வர்றதில் எல்லாரும் வரமாட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற சில உறவினர்கள் மட்டும்தான் அங்கே போவோம். ஆனால் இந்த 3 பண்டிகை மட்டும், பொங்கல், தீபாவளி, தமிழ் புத்தாண்டு, இது மூணும் குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் கொண்டாடுற வழக்கம். தனித்தனியாக கொண்டாடுகிற வழக்கம் கிடையாது. இன்னொன்று, பொங்கல்னு சொன்னால் வாசலில் வச்சு அந்த 3 அடுப்பு வச்சுருப்பாங்க. ஒன்று வெண்பொங்கல், ஒன்று சர்க்கரை பொங்கல். அந்த பொங்கலுக்கு அந்த பனை ஓலையை தான் போடுவோம். அது எங்களுக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள பனை ஓலையை போடுறது. அந்த அரிசியை கடைசி பொங்குற பொழுது எல்லார் கையிலையும் அரிசி கொடுத்து போட சொல்லுவாங்க. அதுக்குன்னு பெரிய ஏதோ ஒரு சாம்ராஜ்யத்தை வெல்ற மாதிரி நம்ம கையில் கொடுத்து போட சொல்கிறப்போ ஒரு சந்தோஷம். ஆக அந்த பொங்கல் பொங்குற பொழுது கிழக்க பொங்கிட்டுது கிழக்க பொங்கிட்டுதுன்னு ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் சொல்லுவாங்க. ஆக பண்டிகைகள்ங்கிறது குடும்பத்தில் ஒரு உறவும், குடும்பத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகிற வழக்கமாக இருந்து. இந்த காலம் மாதிரி கிச்சன்லேயே கேஸ் அடுப்பில் பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லா வீடுகள்லேயும் தெரு பார்த்திங்கன்னா தெரு முழுதும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் அந்த பானைகளை வச்சு அந்தந்த வீட்டு பிள்ளைகள் சத்தம் போட, நம்ம அவங்களோட உறவாட, அப்படி அந்த கால பண்டிகைகள் என்பது மிக அற்புதமாக, குதூகலமாக, மகிழ்ச்சிகரமாக இருந்தது. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.